Hi guys, welcome back to Syed. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ காலையிலேயே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எங்கே போகிறேன்னாக்கா, புதினா, வெங்காயம், தக்காளி இதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு. என்ன ப்ரோ நேற்று வாங்கிட்டு வந்தீங்க, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சின்ன கடைகளில் போயிட்டு வாங்க போகிறேன். அங்கே தான் நமக்கு ரெண்டு ரியல் ரெண்டு ரியல் ரெண்டு ரியல் ரெண்டு ரியாலுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நெய் வாங்கணும். இதெல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேங்க. ஆமாம், சிக்கன் பிரியாணி இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆசை. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் இருக்க போகுது பிரியாணி. இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். மணியை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது. பன்னெண்டு மணிக்கு மேலேயே பிரியாணி பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் பண்ணி முடிச்சிடலாம். சரி ஓகே, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காமல் நேராக கடையில் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பேசுவோம். சரி, நம்ம ஓஎஸ்எஸ் ஆஃப் ஒண்டர் ஒண்டர்ஸ் அந்த வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே நேராக உள்ளே போயிட்டு வாங்கலாம். ஆமாம், சோட்டு பாய் இருக்கார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
सलाम।
கைசா ஹே?
अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह।
ठीक है
आप कैसे भैया?
ठीक है, हाथ दे दो। सब्सक्राइबर का हाय बोलो, सलाम बोलो।
Hi hello, how are you?
<laughs> Okay, पुदीना
पुदीना है भैया।
புதினா ஹம்கோ, அதாவது ஹம்கோ அப்படின்னாக்கா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏன்னா அவங்க வந்து அரபிங்களுக்கு ஒரு ரேட்டு வச்சுருப்பாங்க, நமக்கு ஒரு ரேட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து ஹம்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரிங்களா? ஓகே, இங்கே அங்கே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும். कैसे है? ठीक है। पुदीना है
और क्या चाहिए भैया?
அவர்? ஆ பஸ் அவர் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காருங்க, கொய்யா பழத்தை வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கு.
पारक पारक
ஆ பேரக்கா. ओ मलयालम में बोलता है பேரக்கா, தமிழ் में बोलता है கொய்யா பழம்.
भैया पर
ம் இங்கே உள்ள கொய்யா பழம்லாம் இப்படி தாங்க வரும். சரியா? ये किधर का है?
ये इजिप्शियन है,
इरप्शन। हाँ, अरबी में क्या बोलता है ये? கோஜா
जवाफा।
ஜவாஃபா ஜவாஃபா. ஆ மறந்துட்டேன் பார்த்தீங்களா? மூணு மாதம் ஊரில் போயிருந்ததுனால சுத்தமாக மறந்தாச்சு. ஜவாஃபான்னு போ சொல்லுவாங்க அரபியில். சரியா? சரி ஓகே, இப்போ அவர் ரெண்டு இதை பேக் பண்ணிட்டாரு. ஆ பாய் இதே
नाना चाहिए नाना
नाना कोई खराब हो गया तो मुश्किल नहीं।
आपके लिए चाहिए?
आप मेरे को कितना है? ரெண்டு रियाल। प्याज दे दो। किलो कितना है प्याज?
இல்லைங்களா? இந்தியா வெங்காயத்துக்கு ஆறு ரியாலாமா கிலோ. நம்ம ஒரு கால் கிலோ வாங்கிக்கிறோம், சரியா? ஸோ கைஸ், இப்போ நான் வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது பிரியாணிக்கு வந்து நான் இந்த இருக்கு பாருங்க, இந்த கிளாஸ் அளவுக்கு ரெண்டு கிளாஸு எடுத்துருக்கிற அரிசி. அதுக்கு வந்து தேவையான காய்கறிகள் பாருங்கள். நாலு தக் நாலு வெங்காயம், மூணு தக்காளி, ஆறு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சரியா? இந்த சின்ன வெங்காயம் எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மல்லி இலை இருக்குது பாருங்கள், மல்லி இலையோடு சேர்த்து இதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி நல்லா, அதாவது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா பிரியாணிக்கு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய ட்ரிக்கு. இதை வச்சு இன்றைக்கி பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருவோம் கைஸ். ஓகே, பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன்ல, கடைசியாக லண்டனில் இருந்து நம்ம முதலாளியம்மா வந்து ஃபோன் பண்ணாங்க. சரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, கார்கோ வந்திருக்கு செய்யுது, போய்ட்டு கார்கோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சிக்கனு அப்புறம் அரிசியெல்லாம் ஊற வச்சு சிக்கனெல்லாம் ஊற வச்சு ஐயோ எல்லாத்தையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கு அடுத்து வண்டி எடுத்துக்கிட்டு நேராக கார்கோவுக்கு வந்தேங்க. வந்துட்டு என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் முடிஞ்சிருந்தேன் பார்த்தேன். நான் வந்து எத்தனை மணிக்கு வந்தேன்னா கரெக்டாக அங்கேருந்து கிளம்பும்போது ஒன்றரை மணி, சரிங்களா? இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு உள்ளாக்க ஏர் கார்கோவில். நானும் எவ்வளவோ இந்தா முடிஞ்சிடும் அந்தா முடிஞ்சிடும் இந்தா முடிஞ்சிடும் அந்தா முடிஞ்சிடும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். முடிய முடிஞ்ச பாடு இல்லை. சரி ஓகே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரிசியெல்லாம் ஊறி போய் இருக்கு. என்ன பண்ணுறது, பிரியாணி பண்ண முடியுமா இல்லை கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியுமான்னு தெரியல. இப்போ நமக்கு வந்து நல்லா ஒரு சூடாக காஃபி குடிக்கணும் போல் இருக்குது கைஸ். ஆனால் உள்ளே போயிட்டு பார்த்தேன் மிஷின் வந்து அவுட் ஆஃப் சர்வீஸில் இருந்துச்சு. எப்பயுமே அப்படி இருக்காது, ஆனால் என்னமோ தெரியல இன்றைக்கி அந்த மாதிரி இருந்துருச்சு. சரி இப்போ நம்ம வந்து இன்னொரு மிஷினு இங்கே பக்கத்தில் இருக்குது. அந்த மிஷினில் போயிட்டு மசாலா டீ போட்டு எடுத்து குடிச்சிட்டு அப்படியே வருவோம். ஒரு ரியால் நினைக்கிறேன். உள்ளாக்க வந்து நம்ம ஒரு ரியாலை விட்டோம்னா அந்த மிஷினில் வந்து வரும். போய் பார்ப்போம் உள்ளாக்கா. ஆ ஓகே, இப்போது நமக்கு வந்து எடுக்க போகிற டீ வந்து பார்த்திங்கனாக்கா மசாலா டீயில் இருக்குதா? இதில் மசாலா டீ இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை, அதனால் வந்து நம்ம இந்த டீயை வந்து செலக்ட் பண்ணிக்கிடுவோம். ரெண்டு ரியாலு. இங்கே வந்து நம்ம காசு உள்ள விடணும். போங்க ரசம். Okay, credit one riyal again. போங்க.
இங்கே டெம்பரேச்சர் வந்து எண்பத்தி ஒம்பது டிகிரி செல்சியஸில் இருக்குதாம்மா தீ வர்றது. அங்கே ரெட் கலர் எரியும், அப்போ மிஷின் சவுண்ட் கேட்டுருச்சு. ஓகே, அது பார்த்துக்கிட்டு அப்படியே போங்க. ஓகேங்க, இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டில் இருந்து நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது சட்டி எடுத்து வச்சுருவோம். பிஸ்மில்லா. பிரியாணி செய்கிறதுக்கு நேரமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் சரி ஓகே, சட்டியை வச்சாச்சு. அதுக்கு தேவையான ஒரு கரண்டி, முதல்ல இந்த கரண்டி ஒன்று எடுத்துக்கிடுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா எண்ணெய் எடுத்துக்கிறேன்னு. அடுத்தது நெய். ஓகேங்க, இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம நெய்யை வந்து எடுத்து போட்டுக்கிடுவோம். நெய் கொஞ்சம் ஓகே, நல்லா ஓகேவா? நெய் சட்டா சட்டான்னு சொல்லுது. ஏன்னு கேட்டாக்கா இது வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து எடுத்து போடுறேன். சரியா? அடுத்தது வந்து ஆயில் கொஞ்சம். ஓகே, இப்போ போட்டாச்சு இல்லையா? இதில் வந்து என்ன பண்ண போகிறேன், நான் ஒரு நாலு வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன் பாருங்க, அதை அப்படியே தட்டிடலாம். அதில் தட்டிட்டு அப்படியே வதக்கிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மூணு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, மூணு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதோட போட்டுருவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க கைஸ். ஓகே ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்று, ஒரு ஒன்றரை இது போதும். இதை போட்டு அப்படியே ஒரு பிரட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், வதக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம், அதில் ஒரு ரெண்டு துண்டு பட்டை, அதுக்கப்புறம் மல்லி, கொத்தமல்லி இருக்குது பாருங்கள், அதை எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி இப்படி பேஸ்ட்டு, அதாவது என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் கிரேவி மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ ஊற்றிடலாம். நான் பிரியாணிக்கு இதுதான் செம்ம டேஸ்ட்டு கொடுக்குறது.
இதுவுமே கொஞ்சம் லைட்டாக பச்சை வாடை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வைங்கன்னா பச்சை வாடையோடு சே போட்டு இது பண்ணினீங்கன்னா பச்சை வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நல்லா விரட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது மூணு தக்காளி, ஆறு பச்சை மிளகாய், அதை போட்டுருவோம். அப்படியே ஒரு பிறகு அடுத்தது மல்லி புதினா வெட்டி வச்சிருக்கிறத அப்படியே அதில் தட்டிடுவோம். இப்போ இதை அப்படியே ஒரு பிறகு. ஓகே, இப்போ நான் ஊரில் இருந்து வாங்கிட்டு வந்த ஈகிள் பிரியாணி மசாலா, சரியா? இந்த மசாலாவை அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா மிளகாத்தூள், இது ரெண்டையும் தான் இப்போ இதில் ஆட் பண்ணி சமையலை நாம் முடிக்க போகிறோம். சரியா? அது போக இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா? இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தேன்ல, இதில் வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி, நாலு கிளாஸ் தான் ஊற்றினேன். அரிசி ரொம்ப ஊறிடுச்சு, அதனால ஒரு கிளாஸை குறைச்சிட்டு மூணு கிளாஸ் வச்சுக்கிறலாம். சரியா? ஓகே, அடுத்தது இப்போது நம்ம மிளகாத்தூள் போட்டுக்குவோம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், சரியா? ரொம்ப போட்டிங்கனாக்கா ரொம்ப காரமாயிடும், அதனால் இந்த அளவுக்கு மிளகாத்தூள். அடுத்தது ஈகிள் பொடி. ஓகே, போதும். ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் பிரியாணி வாடை வந்து ரொம்ப கேவலமாக போயிடும். அதனால் இந்த அளவுக்கு போதும். நமக்கு வந்து தயிர். ஓகே, அடுத்தது வந்து நான் காலையிலேயே வந்து தயிர், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு சிக்கனை வந்து பிரட்டி வச்சுட்டு போனது இப்போ நல்லா பிடிச்சிருக்கு. சரியா? அந்த சிக்கனை இப்போ நம்ம வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, போட்டு ஒரு பிரட்டு. ஓகே, இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிருவோம். சரியா?
ஓகேங்க, இப்போ வந்து நல்லா மசாலா வந்து சிக்கனில் பிடிச்சிருச்சு. இப்போ மூணு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். தேவையான அளவு உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரைஸும் போய் இது பண்ணும்போது அது உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகி வரும்.
பத்தலைன்னா மேலே போட்டுக்கோங்க.
அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருவோம். ஓகே, இப்போ மேலே உள்ள தட்டை ஓப்பன் பண்ணிட்டு உலை நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே அரிசி அள்ளி போட்டுருவோம். ஓகே, மூடிடுவோம் அப்படியே. இது வந்து என்ன சொல்கிறதுனா ரொம்ப கொஞ்சம் லோவியானது. அதனால் வந்து கீழே ஒரு தட்டு வச்சு அதுக்கடுத்து நாம் மூடிடுவோம். மூடுறதுக்கு முன்னாடி ஒரு பரட்டு பரட்டிட்டு விடுவோம். சரியா? அப்போ கீழே வந்து பிடிக்காது. பிரியாணி ரெடியாக போகுது கைஸ். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் நெய் அங்கங்கே போட்டுக்கிறோம். நெய் உருக மாட்டேங்குது. ம், ஓகே, கிளம்பிருச்சு. இப்போது மூடி வச்சுருவோம். இப்போ மேலே வந்து என்ன ப்ரோ பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கே தெரியல. மேலே வந்து ஒரு வெயிட்டான பொருள் வைக்கணும். அதுக்கு நம்மகிட்ட இருக்கு. இந்த இருக்கு பாருங்க. இதை வந்து மேலே இப்படி கவுத்தி வச்சுருவோம். சரியா? அவ்வளோதான். ஒரு எண்ணூறு ஸ்பீடில் வச்சு தம்மை போட்டுருவோம். நம்மள்ட்ட வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிற மாதிரியா எல்லாத்தையும் எடுத்து வச்சு செட்டப்பாக பண்ணிடுவோம். ஓகேவா? ஓகே கேஸ், இப்போது நாம் செஞ்ச பிரியாணியை ஓப்பன் செஞ்சு பார்த்துருவோம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? எனக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் தம் போட்டிருக்கிறேன். பட் இருந்தாலும் பார்ப்போமே எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிடுவோமா? பிஸ்மில்லா.
ஆ நல்ல வெயிட்டுங்க அந்த இது. Okay, three two one open. Wow, செம்மையாக வந்துருக்குதுல்ல. நல்லா பிரியாணி செம்மையாக வந்திருக்குது. ஆ சும்மா ம் வேற லெவலு போங்க. கொஞ்சமாக கொஞ்சம் தயிர் வச்சு ம் சூப்பராக இருக்கு. கைஸ், ஆவி பறக்க நம்ம சென்னை பிரியாணி. ரெண்டு முட்டை வச்சுருக்குது, தயிர் வெங்காயம். நம்ம முகமது பாயும் டியூட்டியை முடிச்சுட்டு வந்துட்டாருங்க. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். என்னாக்கா? ஆமாம், பாருங்க, ஓப்பன் பண்ணோடனே அங்கே பூனையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல காக்கா போடட்டு. இந்தாங்க அக்கா போடுங்க.
போடுங்க போடுங்க, நீங்க போடுங்க.
இல்லை போடுங்க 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 போடுங்க.
வா,
நமக்கு ரெண்டு பேருக்கு நீங்கள் தான் போட போறீங்க.
ஆவி பறக்குதம்மா.
நல்லா இருக்கா? தண்ணி இன்னும் மிஞ்சணுமோ?
இல்ல இல்ல, கரெக்டா இருக்கு.
கரெக்டாக இருக்கா? ஆ, முட்டை எடுத்துங்க. முட்டை
உங்களுக்கு தானே?
உங்களுக்கு தான்.
இருங்க, நீங்க போட, நான் அதில் எடுத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் எடுத்து அதில் எடுத்து சாப்பிட்றேன், நீங்கள் அதில் சாப்பிடுங்க. நானா ஏன்?
அதையும் ஆஹா, அப்போ நான் வா, நான் போட்டுக்கிறேன். இதுல என்ன இருக்கு? சாப்பிட்டா
ம் கொடுங்க இப்போ இருங்க.
ஒரு நான் போடுறேன், நான் போடுறேன். ஓடியா ஓடியா. த இது இந்த இதுல வந்து தயிர் வர போடுறிய, தயிர் சாப்பாடு போடுங்க.
நல்லா சுட சுட இருக்குது. அவசர அவசரமாக செஞ்சது.
சோறு நல்லா ஊற வச்சு, அரிசி ஊற வச்சுட்டியோல, அதனால தான்
ஆமாம். ம்
கரண்டிலாம் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம்.
இங்கே
ஓகே கேஸ், இப்போது அதுக்கடுத்து தயிர் வெங்காயம்.
வாவ்,
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
என்ன சும்மா எதுவும் சொல்லக்கூடாது.
வாவ் வாவ்னு சொல்லிட்டா அப்புறம் என்ன, சும்மா சொல்லக்கூடாது.
இருட்டுக்குள்ள உட்காந்து இப்படி சாப்பிட்ற பாருங்க. எப்படியா இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஓகே கேஸ், சுட சுட பிரியாணி, அது ரோட்டில் உட்காந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். சரிங்களா?
ஆஹா, ம் முட்டை, ம் என்ன தாளிச்சகமும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்துச்சுன்னா கல்யாண சாப்பாடு தான். சரி, நம்ம அஜீஸ் பாயை கூப்பிடாம சாப்பிட்டோம்னா சரி வராதே. அதோட அஜீஸ் பாயையும் கூப்பிட்டு, வாங்க அஜீஸ் பாய் பிரியாணி இருக்குது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ நானும் அஜீஸ் பாய் வந்து ஒரு தட்டில் சாப்பிட்டோம்.
ம்
ஆஹா, நல்லா காரம் சாரமாக சும்மா செம்மன்னு இருக்குங்க. அந்த குளிருக்கு அதுங்க. எப்படி இருக்கு அஜீஸ் பாய்?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
First class.
Okay,
ம் பயங்கர டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு.
ம்
சரி, நாளைக்கு இன்ஷால்லா இன்னொரு இது போட்டு விட்ருவோம்.
சாப்பிடுங்க.